செப்டம்பர் 4, 2025 ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் Stalin Periyar படத்தை திறந்து வைத்து பெருமையாக பேசினார். ஆனால் இந்த நிகழ்வோட பின்னால் இருக்கும் உண்மை என்ன, மக்கள் அறிய வேண்டிய கேட்க வேண்டிய கேள்விகள் என்ன, அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க. நிகழ்ச்சியோட உண்மை நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, Stalin பேசுகிறாரு, இது தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு வரலாற்று வெற்றி, பெரியாரின் சிந்தனைகள் உலக அளவு வந்து பரவப்போகுது, அதுக்கு இது ஒரு தொடக்கம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த நிகழ்ச்சி ஃபஸ்ட்டு ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியோட அங்கீகாரத்தோடு நடந்ததான்னு கேட்டால் கிடையாது. இது ஒரு கல்லூரி மட்டத்திலான ஒரு நிகழ்ச்சி. அப்புறம் மிக முக்கியமாக இந்த நிகழ்ச்சிக்கான செலவு யார் பணத்தில் நடந்துச்சு? மக்களோட வரி பணத்திலையா அல்லது தனியார் நிதியா? இதுவரை அரசு எந்த ஒரு வெளிப்படையான விளக்கமும் அளிக்கலை. அடுத்து ஸ்டாலினோட Reservation உரை. Stalin பேசுகிறாரு, Reservation அனைத்து உலக அளவில் நடைமுறைக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இங்கே ஒரு பெரிய கேள்வி ஒன்று எழும்புது. அது என்னன்னா, Reservation வந்து இந்தியாவில் கூட 50% தான் உச்சவரம்பே அப்படின்ற ஒரு இடத்துல இந்தியாவே சிக்கிக்கிட்டு இருக்கு. இது வந்து தமிழ்நாட்டுக்கும் ஒரு விதவிலக்கு இல்லை, அங்கேயும் அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. இப்படி இருக்கும்போது ரிசர்வேஷனை உலக நாடில் எப்படி நடைமுறைக்கு கொண்டு வருவதுன்னு Stalin சொல்கிறாரு. இந்த கருத்துக்கு ஆராய்ச்சி, திட்டம், ஆதாரம் ஏதாவது வந்துச்சானா? இல்லை. அப்படி பார்க்கும்போது இது ஒரு அரசியல் உரையாக மட்டும்தான் பார்க்குறாங்க. அடுத்து பெரியாரோட சிந்தனையும் நிஜ வாழ்க்கையும் பற்றி Stalin பேசுகிறாரு. அப்படி பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, தன்னை ஒரு பெரியாரின் பேரனா அவர் வந்து அடையாளப்படுத்துகிறாரு. அப்படி அடையாளப்படுத்தும் போது பெரியாரோட சிந்தனைகள் எங்கே நிறைவேற்றிருக்காரு Stalin அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. Periyar வந்து சாதி ஒழிப்புக்காக ரொம்ப போராடினார். ஆனால் தமிழ்நாட்டில் DMK ஆட்சி இருக்கும்போது, இப்போ நடந்துகிட்டு இருக்கும்போது சாதி வன்முறை, இன்றைக்கி தமிழ்நாட்டில் அப்படி இருக்கும்போது சாதி வன்முறை, ஆணவ படுகொலை, பாகுபாடு நிறைய அதிகரிக்குது. இப்படி பார்க்கும்போது பெரியாரோட சாதி ஒழிப்பு எங்கே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க தோணுது. Periyar வந்து பெண்களுக்கு விடுதலையை வந்து ரொம்ப வலியுறுத்தினார். ஆனால் இன்றைக்கி பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, வெறும் 1000 ரூபாயை மட்டும் கொடுத்துட்டு ஒரு நல்லாட்சி கொடுக்குறதா பெரியாரோட பெண் விடுதலையை கொடுத்துட்டோம் அப்படின்னு Stalin பேசிக்கிட்டு இருக்கிறதுலாம் சும்மா. இதை பற்றியான ஒரு Stalin அரசுக்கு ஒரு திட்டங்கள் எதுவுமே இல்லை. அடுத்து இந்த டூர் யூரோப் போயிருக்கார்ல, இந்த டூருக்கு வந்து அவங்க ஒரு பேர் ஒன்று வச்சுருக்காங்க, TN rising Europe tour. இதுதான் இந்த பயணத்தோட பேர். இந்த பயணத்தில் தான் நிறைய கேள்விகள் நமக்கு கேட்கணும்னு தோணுது. இந்த பயணத்தின் மூலம் எவ்வளவு முதலீடு தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கு, இந்த பயணத்தில் மக்களோட பணம் எவ்வளவு செலவாயிருக்கு அப்படின்னு எந்த விவரமும் வெளிப்படையாக மக்களிடம் நீங்கள் பகிராதது ஏன்? Stalin அவர்களே, மக்களின் மனதில் எழும் பெரிய கேள்விகள் நிறையா இருக்குது. ஆக்ஸ்போர்ட் நிகழ்ச்சி அரசு பணமா அல்லது அரசியல் பிரச்சாரமா? Reservation உலக அளவில் எப்படி சாத்தியப்படுத்த முடியும்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருந்தால் நிரூபிங்க. Periyar கனவு கண்ட சாதி ஒழிப்பு ஏன் இன்னும் உங்களோட ஆட்சியிலேயே என்ன நிறைவேறல? பெண்களின் பாதுகாப்பும் சுதந்திரமும் உங்கள் அரசில் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க பாதுகாப்புக்கும் சுதந்திரத்துக்கும்? டிஎன் ரைசிங் யூரோப் டூர்னு உண்மையான பலனை சொல்லாமல் பொய்யான தகவல்கள் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஆவணங்களுடன் வெளிப்படையாக உங்களால் காட்ட முடியுமா? இதனால் பெரியாரோட சிந்தனைகள் அரசியலுக்காகவோ அரசியல் விளம்பரத்திற்காகவோ இல்லை. சமூக நீதி, சமத்துவம், மனித உரிமைக்கானது அது. அந்த சிந்தனைகளை அரசியல் பேச்சுக்களால் மட்டுமே நீங்கள் விற்பனை செய்யாமல் நடவடிக்கைகளை காட்டுற நேரம் வந்துருச்சு. மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய நேரமும் வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்தை கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மேலும் உண்மையான தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.